இது மணப்பாறையா இல்ல பாரத சாரண சாரண இயக்கத்தோட மாணவர் பாசறையா என்று சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை நான் பாராட்டுகிறேன்.
75 Diamond Jubilee is not just an event, but in our lifetime, definitely this is going to be a remarkable event. January. For all the students here, I will tell, till February 3rd, this Anbil Mahesh Poyyamozhi Education Minister is going to be your father and your mother.
As a monumental beginning, in the esteemed presence of our Honorable Deputy Chief Minister of Tamil Nadu, we have successfully accomplished two world records. Most participants in the Scouts and Guides prayer simultaneously single venue. Most participants performing the Scouts and Guides salute simultaneously single venue, in which 20,000 members of Scout have successfully accomplished 8 world records LLC USA.
வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
Let us put hands together, ladies and gentlemen.
பொன் விழாவை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் நடத்தி காட்டினார். இன்றைக்கு வைர விழாவை நீங்கள் நடத்தி காட்டுகிறீர்கள்.
தம்பி அன்பில் மகேஷோட வளர்ச்சியை பார்க்க அவருடைய அப்பா என்னுடைய ஆருயிர் நண்பன் அன்பில் பொய்யாமொழி இல்லையே என்ற வருத்தம் எனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் பொய்யாமொழி இடத்திலிருந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
Thank you all for being part of this extraordinary celebration.
பெற்றோர்களை கொண்டாடுவோம். லட்சக்கணக்கானவர்கள் இங்கு கூடியிருக்கின்றனர், ஆசிரியர்களும் பெற்றோர்களும். இதோ நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்று இன்றைக்கு பல்வேறு திட்டத்தின் மூலமாக நாங்கள் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். Our education, our right.
நீங்க மொத்தமா கூடியிருக்கிறது இதுவரை தமிழ்நாடு பார்க்காத காட்சி, ஒட்டுமொத்த நாடும் பார்த்து அதிசயிக்கிற காட்சி. இதுதான் தமிழ்நாடு. தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பொறுப்பு வைக்கக்கூடிய காலம் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையுடைய பொற்காலம், பொற்காலம், பொற்காலம்.
பள்ளிக்கல்வித்துறையை தலை சிறந்த துறையா வளர்த்திருக்கிறார் நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள். அவருக்கு திருச்சி சொந்த மாவட்டமாக இருந்தாலும் தஞ்சை மாவட்ட பொறுப்பாளராக சிறப்பாக பணியாற்றி இப்ப நாகையிலும் வாகை சூடியிருக்கிறார். எல்லாருக்கும் எல்லாம் என்ற ஆட்சி பாதையில் மகிழ்ச்சியான, மலர்ச்சியான, வளர்ச்சியான தமிழ்நாட்டை உருவாக்குவோம். இந்த தமிழ்நாட்டுக்காக உழைக்கத்தான், உரிமைகளை பெற்றுத்தரத்தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாழ்வு இருக்கு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.